My hobby channel Rajeshwari. இன்றைக்கி இங்கே பாருங்கள், இந்த எலுமிச்சங்கன்று. இந்த எலுமிச்சங்கன்று இங்கே மழை ரெகுலராக மழைங்க. டெய்லியும் நைட்டானால் மழையே தான், ஓவர் மழை. அந்த மழையில் நல்லா செழித்து வளர்ந்துருக்குங்க. பார்க்கவே கொஞ்சம் ஆசையாக தான் இருக்குது. இந்த பூவெல்லாம் எப்போ சீசன்லாம் தெரியல, நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இது ஒரு 20 லிட்டர் கேனில் தான் நான் வச்சுருக்கிறேன் மண் போட்டு. நம்மளுடைய காய்கறி கழிவுகள் எல்லாம் ஓரத்தில் போடுறது. இங்கே பாருங்கள், பூக்கள் அழகாக இருக்குது. இந்த பூ டபுள் கலர் ரோஸு இப்போ தான் வளர்ந்துருக்கு, அழகாக இருக்குது இந்த பூ. அடுத்து இங்கே ஒரு பூ இருக்குது, ரோஜா பூ. அநேகமாக நாளைக்கு வெடிக்குன்னு நினைக்கிறேங்க, மலரும்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா செடிகளுமே இப்போ வந்து விதை போட்டது எல்லாமே துளுத்து வளருதுங்க. எல்லா ரோஜா செடிகளுமே பார்த்திங்கன்னா துளுக்குது, நல்லா புது தளிர்கள் வந்திருக்கு. இந்த பப்பாளி கன்று எடுத்து வச்சுருக்கிறேன் புதுசாக. இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொடித்த மட்டை, கொடித்த மட்டை அப்படியே இந்த பீக்கங்கொடியிலே ஏறுது. இந்த காராமணிலாம் போட்டிருக்கேன், சிகப்பு போட்டிருக்கேன், பச்சை கலர் டாட் கலர் போட்டிருக்கேன். எல்லாமே வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் எல்லா கொடிகள்லாம் ஏற்றி விட்ற வேலையை பார்க்கணும். மழை கொஞ்சம் நின்னா தாங்க இதெல்லாம் பார்க்க முடியும். என்ன பண்ணுறது தெரில. இதுவும் வந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாமே எல்லா விதைகள் எல்லாம் போட்டது எல்லாமே முளைச்சிருக்கு ஓரளவுக்கு. சில விதைகள் இன்னும் முளைக்காமையும் இருக்குது சில செடிகள். இது கஸ்தூரி வெண்டை போட்டேன். மழை ஓவராக அடிக்கிறனாலே என்னன்னு தெரியலைங்க. நக்கீரை ஓவராக அடிக்கிறனாலே என்னன்னு தெரில, செடிகள் வந்து ரொம்ப இதாக இருக்குது. இது மாட்டுக்கொம்பு வெண்டை போட்டாங்க. இதுலேயும் அதுலேயும் மாட்டுக்கொம்பு வெண்டை போட்டிருக்கேன். அப்புறம் இந்த துவரையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆகுது, மழைக்கு ஒரு மாதிரி ஆகுது. இதை தாண்டி இந்த செடிகள்லாம் வளரணும். பார்க்கலாங்க எப்படி வளருது இந்த ஆடிப்பட்டம்ங்கிறத. நன்றிங்க.